வளையல் வாங்கலையோ அம்மாம்மா வளையல் வாங்கலையோ
அம்மா பச்சை வளையல், நீல வளையல், பசுங்காப்பு கோல வளையல் வாங்கலையோ அம்மம்மா வளையல் வாங்கலையோ
வளையல் வாங்கலையோ அம்மம்மா வளையல் வாங்கலையோ
அம்மா வச்ச வளையல் என்ன வேலை சொல்லும் செட்டியாரே, இந்த பவள வளையல் யாரே?
வளையல் வாங்கலையோ அம்மம்மா வளையல் வாங்கலையோ
நீல வளையல் என்ன வேலை சொல்லும் செட்டியாரே, நானே நீளமுடன் சுதாரேன் சொல்லும் செட்டியாரே.
வளையல் வாங்கலையோ அம்மம்மா வளையல் வாங்கலையோ
அம்மா வள்ளி வளையல், வெள்ளி வளையல் என்ன விலையுங்கோ, இந்த வைரமோர ஜொலிக்கும் வளையல் என்ன விலையுங்கோ?
வளையல் வாங்கலையோ அம்மம்மா வளையல் வாங்கலையோ.
ஐயா செட்டியார் ஐயா, நீங்க வளையல் கொண்டு வந்திருக்கிறீங்க. எங்க அம்மா பரன்ல கிளி விரட்டிட்டு இருக்கிறாங்க. நீங்க சத்து இங்கேயே இருங்க, சித்த இங்கேயே இருங்க.
எனக்கு சரிங்க.
நாங்க போயிங்க எங்க அம்மா கிட்ட கேட்டுங்க, வளையல்காரர் வந்திருக்கிறாங்க செட்டியார், வளையல் கொண்டு பச்சை வளையல், நீல வளையல், வெள்ளி வளையல், சிகப்பு வளையல், வயிறு வளையலுது மின்னிட்டு இருக்குது.
அப்புறங்க என்னதுங்க? சரிங்க. ஆமாங்க ஆமாங்க, எல்லாமே இருக்குதுங்க. எல்லா வளையலும் ஆணுங்க. ஜம்முன்னு மின்னுங்க.
ஆமா, சம்மனு மின்றத்தான் கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆமாங்க ஆமாங்க. அம்மணி இருக்கிறா அப்படிங்களா? அம்மணி தேடி தான் நான் வந்தேனுங்க.
அதான் அதான் அது எனக்கு தெரியும்.
அதான் அதானுங்க, நான் வந்த வேலையை நீங்க சுலபமா முடிச்சு போடுங்க.
நீங்க
ஆமாங்க,
இல்ல, நீங்க இத்தனை அழுத்தமா கேட்கறீங்க, எனக்கு தெரியுதல்ல.
அதானுங்க.
நீங்க
அப்படியே ஒரு இடிகரைக்கு ஒரு நாரதர் வந்தாருங்க. அந்த நாரதர் வந்துங்க நம்ம கிட்ட இந்த மாதிரி ஒரு பொண்ணு வந்து இந்த பனைக்காவல் திணைப்பணமெல்லாம் காவல் காக்கிற மாதிரி சொன்னா அப்படிங்க.
அதான்
அப்புறம் அந்த பிள்ளைக்கு வளையல்னா ரொம்ப பிடிக்குங்களாமாங்க.
தெரிஞ்சுட்டீங்க முதல்லயே.
ஆமாங்க, அது தெரிஞ்சுட்டா வளையல் செட்டியாரா வந்துக்கிறனுங்க.
அதான் அதான் எங்களுக்கு தெரியுமல்ல நீங்க என்னென்ன எப்படி வாரீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமா ஆமா ஆமாங்க.
இருங்க, எங்க அம்மா கிட்ட போய் நாங்க உங்க விளையல் போடுறதுக்கு இந்த மாதிரி விளையல் செடிகள் வந்திருக்கிறாங்க, விதவிதமா வகை வகையா விரையல் கொண்டு வந்திருக்கிறாங்க, நம்மளுக்கு ஏதாச்சும் போடுறதுக்கு ஐடியா இருக்குதான்னு கேட்டு நாங்க மறுபடியும் வாரம் இருங்க.
சரிங்க சரிங்க, கேட்டுங்க.
நீங்க அவசரப்பட்டு போறதுக்கே வரக்கூடாது.
வாங்க வாங்க. சரி சரிங்க சரிங்க.
நாங்க போய் எங்க அம்மாவை கேட்டு பரன்ல என்ன சொல்றாங்கன்னு கேட்டு தான் வருவோம். நீங்க எங்க கூட வரக்கூடாது.
பார்த்துட்டாங்க பார்த்துட்டாங்க. ஆமாங்க, நான் மயிலில் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடுறேங்க.
ஆமா, நீங்க இந்த ஆமா பம்பிட்டு எங்க சுத்திட்டு வாங்க, நான் அதுக்குள்ள கேட்டு வரப்போங்க.
ஆமாங்க ஆமாங்க.
நீங்க லைனா நின்னா தானே பார்க்கலாம், எல்லாத்துக்கும் தெரியும்.
செட்டியார் ஐயா, எங்க அம்மாட்ட போய் கேட்டோம்ங்க.
சொல்லுங்க. சரிங்க.
யார் வாராங்க இருங்க.
வராங்களாங்க?
வாராங்க, நாங்க கூட்டிட்டு வரோம்.
பார்த்து பார்த்து மொல்லமா கூப்பிட்டு வாங்க.
எங்க
அழுங்காம குலுங்காம கூப்பிட்டு வரணுங்க.
ஆமா, எங்க வள்ளி நாயகிய நாங்க கூட்டிட்டு வரோம் இருங்க.
சரிங்க.
ஆனா ஒரு கண்டிஷன்.
சொல்லுங்க.
விவரமா தெரிஞ்சுக்கோணுங்க ஐயா.
நல்லா சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேங்க.
நீங்க தரும்படி எடுத்துக்க கூடாது.
சரிங்க.
ஆமா.
சரிங்க.
கையை தொடாம போடணும்.
கை என்னங்க, நான் என்ன அண்டா குண்டா வைக்கிறேனுங்களா? நான் இந்த மூலையில் பிடிச்சி நீ அந்த மூலையில் பிடிச்சி வாங்கிக்கோன்னு சொல்றதுக்குங்க. ஏனுங்க?
அந்த விவரத்தை நாங்க சொல்லிடுறோம், கேட்டுக்கோங்க. நாங்க பார்த்துட்டே இருப்போம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
கையை பிடிக்காம, கையை தொடாம, அழுங்காப்புல நெகு நெகுன்னு அழுங்காப்புல போட்டு விடணும்.
கையை உங்க ஆப்பிளிங்களா?
ஆமா, நீங்க கையை பிடிச்சிட்டு நிறவிட்டு நீவிட்டெல்லாம் இருக்கக்கூடாது.
நான்
இந்தாங்க, நீங்க பாடுங்க, நாங்க பார்த்துட்டே தான். நல்லா பாருங்க. நாம தோழிமார்கள் எல்லாரும் நாம பார்க்கலாம்.
நான் தங்க வளையலாட்டாக்குது.
வளையல் செட்டியாரு, நீங்க வியாபாரத்துக்கு வந்துவீங்க, அதை மட்டும்தான் பார்க்கணும்.
ஆமா ஆமா ஆமாங்க.
நீங்க வேற ஒன்றும் கைக்கு முட்டாம போடணும்.
எனக்கு இது வழி தானுங்களா இல்ல 10 பில்லி?
ஐயோ ஐயோ, என்ன பழுதாட்டு இருக்குது? கைக்கு படாம போடணும்.
இது என்னங்க வம்பா போச்சு, வள்ளி பாவம் பயந்தே போச்சுங்க.
போட்டான போடுறதுல போட்டு விட்டு போங்க. நீங்க இந்த கையை பிடிச்சி நீவிட்டு நிறவிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க கூடாது.
அப்புறங்க எனக்கு நான் தோடம் கூட இல்லைங்க.
கைக்கு முட்டாம போடணும்.
ஆ வாங்க.
என்னன்னு கேக்குறோம்.
எனக்கு வளையல தானுங்க.
என்ன கையை பிடி நீவாதீங்கன்னா வெறுக்கு வெறுக்குன்னு கையை தொடர போறீங்க.
எனக்கு
வேலைகளை மட்டும்தான் போடணும். நீங்க
ஆமாங்க, நான் வளையல் போடுறேன் தாங்க.
இந்த விவரம் கட்ட வேலைகளும் செய்யக்கூடாது.
அப்பா இன்னொரு வளையல்
போடுங்க. போட்டுட்டு ஒத்த வளையல் போடக்கூடாது. இன்னொரு வளையல் பார்த்து நல்ல வளையல வயிறு வளையலாட்ட போட்டு விடுங்க. இந்த காதுல இருக்கிற மாதிரியே போட்டு விடுங்க.
வயிறு. அது என்னங்க நீங்க? எனக்கு என் கூட வந்தா மயில் மேலையில போலான்னு அன்னைக்கே நான் சொன்னேனுங்க. இங்க உட்காந்துட்டு காக்காயும் குருவியும் சோ சோ பச்சிகளா துரத்திட்டு என்னங்க நீங்க?
எங்க வேலையை நாங்க ஒழுக்கமா செஞ்சுக்கிறோம். உங்க வேலையை நீங்க முதல்ல ஒழுக்கமா செய்யணும்.
ஆமா,
வெறும் வெறும் கையை பிடிக்கிறதுக்கு வரீங்க.
என் கூட வந்தா மயில் மேல போலாம். படி சோ சோ பச்சிலாம் துரத்திட்டு இருந்தேன்னா அப்புறம் சரி நான் என்ன சொல்றேன், வளையல பாரு, வள்ளியே வளையல பிடிக்காச்சுன்னா அப்புறம் என்னங்க?
என்ன பொழப்பு இது? இதுக்காக நாங்க எங்க அம்மனி கூட்டிட்டு வந்துக்கிறோம்.
அப்புறங்க
வெறும் வெறும் கையை பிடிக்க பிடிக்க பாருங்க. வயசான விளையாட்ட வேலை போடுறீங்க நீங்க.
எனக்கு வயசு தாங்க அலி. எனக்கு 16 வயசு வள்ளி கூப்பிட்டு வருவீங்க பார்த்தா 10 மில்லி மாதிரி இருக்கிற அப்படிங்க.
எங்க வள்ளிக்கு ரெண்டு வேலையில் போட்டீங்க. வாரு, எங்க தோழிமார்களுக்கெல்லாம் போட்டுவிடுங்க முதல்ல. எல்லாத்துக்கும் ஒரு வேலையில் போட்டுவிடுங்க.
ஆமாங்க.
எல்லாத்துக்கும் கை நீட்டுறாங்க பாருங்க.
போங்க.
இதுக்கெல்லாம் சேர்த்து காசு வாங்கிக்கலாம்.
ரைட்டுங்க.
போட்டுவிடுங்க எல்லாத்துக்கும்.
நம்மளை முடிச்சு போடுறீங்க வாங்க. நம்ம முடிச்சுட்டீங்க. இருக்கு, பொறுமை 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 பொறுமை.
பொறுமை பொறுமை, இருங்க இருங்க இருங்க, போடுவார், இருங்க இருங்க.
ஆமா.
எல்லாருக்கும் ஒரு விலையில் ரவுண்ட் விலையில் போட்டுக்கு போட்டுக்கு. இருங்க,
தருவேன், தருவேன், தருவேன். ஆமா.
எல்லாரும் போட்டுக்கலாம், இருங்க.
இது யாருக்கு 10? ஆமா. ஆ. ஐயா, பத்த மாட்டேங்குது.
பச்சை வளையல், நீல வளையல் என்ன விலையுங்க? ஐயையா, என்ன விலையுங்க? இந்த பசுங்காப்பு கோர வளையல் என்ன விலையுங்க? ஐயையா, என்ன விலையுங்க?
பச்சை வண்ண பவள வளையல் என்ன விலையுங்கோ? ஐயையா, என்ன விலையுங்கோ?
நீல வளையல் என்ன விலை சொல்லுங்க செட்டியாரே, ஐயையா சொல்லுங்க செட்டியாரே, நாங்க நீலமுடன் காசு தரோம் சொல்லுங்க செட்டியாரே.
அட நீல வளையல் என்ன விலை சொல்லு செட்டியாரே, அட சொல்லு செட்டியாரே.
வெள்ளி வளையல், வெள்ளி வளையல் என்ன விலையுங்க? ஐயையா, என்ன விலையுங்க? இந்த வைரமோட ஜொலிக்கும் வளையல் என்ன விலையுங்க? ஐயையா, என்ன விலையுங்க?
அட வள்ளி வளையல், வெள்ளி வளையல் என்ன விலையுங்கோ? ஐயையா, என்ன விலையுங்கோ?
தங்கம் லைன் பண்ணுங்கம்மா. நல்லா பணம் கொடுக்கணும் இன்னைக்கு எல்லாம். செட்டியாரே உள்ள வருவார், போங்க.